கடவுள் பணியை செய்வதனால் அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, நிறைவு, கஷ்டம், வெளிப்படைத்தன்மை, இதை பற்றி புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகின்ற பொழுது இன்றைய முதல் வாசகத்தில் பட்டியல் எடுக்கிறார். கடவுள் பணி என்று சொல்கிற பொழுது குருக்கள், துறவிகள் செய்கிற பணி மட்டுமல்ல, யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எங்கே வாழ்ந்தாலும் நாம் கிறிஸ்தவர்கள் இயேசுவை தாங்கி செல்கிறோம், இயேசுவை வாழ்கிறோம். இதை புரிந்து கொண்டால் போதும். புனித பவுல் தெளிவாகவே பேசுகிறார் இன்றைய முதல் வாசகத்திலே. வெளிப்படைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுகிறது என்கிறார். இன்றைக்கு இயேசுவை பற்றி நாம் அறிவிக்க வேண்டுமென்றால், பேச வேண்டுமென்றால் அது ரொம்ப மிக முக்கியம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் அதெல்லாம் இல்லை, மன்னிப்பு தாண்டி கேட்பதை விட பிறர் நலனிலே அக்கறையோடு இருக்க விரும்பி நம்மை அழைக்கிறார். இதுவும் ஒரு கடவுள் பணிதான். எங்கே வாழ்ந்தாலும் நம்முடைய சொல்லும் செயலும் அன்பை, மன்னிப்பை, இயேசுவை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தால் அதுவே போதும். நம்மை நாம் அறிவோம். எனவே நம்மை ஆய்வு செய்து பார்த்துக் கொள்வோம். நாம் எங்கே இருக்கிறோம்? கடவுள் பிள்ளைகளாக வாழ்கிறோமா? இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.